இப்போ ஒரு துண்டு மஞ்சள் பூசணி எடுத்து தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 4 பச்சை மிளகா, 2 தக்காளி இதெல்லாம் குக்கரில் போட்டுடலாம். 5 பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரே ஒரு கத்திரிக்காயும் போட்டுக்கிறேன். கொஞ்சம் ஒரு துண்டு 2 துண்டு பெருங்காயம், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக புளி, இந்த அளவுக்கு வச்சா போதும். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரில் ஒரு 3 விசில் விட்டு எடுத்திங்கன்னா நல்லா வெந்துடும். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு, நிறைய தண்ணி இருந்தால் வடிச்சிட்டு கடைஞ்சிக்கோங்க. இப்போ கடைஞ்சாச்சு. தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இது இட்லி, தோசை, சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் இந்த கடைசல் நல்லா இருக்காது. இப்போ ஒரு தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், வெந்தயம், ஒரே ஒரு காஞ்ச மிளகா, ஒரு 5 பல்லு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு நல்லா தாளித்து கொட்டி ஒரு கொதி விட்டு இறக்கிட்டிங்கன்னா, கடைசியாக மல்லியலை தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான மஞ்சள் பூசணி கடைசல் ரெடி.